மூச்சை வந்து நீங்க மூணு வகையா பிரிக்கலாம். அதாவது நாடிகள், முக்கியமான நாடிகள் மொத்தம் மூணு. ஒன்று இடகலை, அதாவது இடதுபுறமா ஓடக்கூடிய மூச்சு. அதே மாதிரி பிங்கலை, வலது பக்கமா ஓடக்கூடிய மூச்சு. இன்னொன்று சுழுமுனை அல்லது நடு நாடின்னு கூட சொல்லுவாங்க. அதாவது ரெண்டு மூக்குலையும் சமமா போகும், எச்சு கம்மி இல்லாம சமமா போகும். இந்த மூச்சு, இந்த இடகலை பிங்கலை சுழுமுனை, இது வந்து பார்த்துட்டீங்கன்னா ரெண்டே கால் மணி நேரத்துக்கு ரெண்டரை மணி நேரத்துக்கு ஒரு முறை அது தன்னை தானே சேஞ்ச் பண்ணிக்கும். இந்த மூச்சே பார்த்தீங்கன்னா ஒரு பக்கமே சில நாட்கள் போகுதுன்னு வச்சுக்கோங்களேன், அது உடம்பு வந்து ஆரோக்கியம் கிடப்போகுது, இன்னும் உடலுக்கு ஒரு ஆபத்து வரப்போகுது அப்படிங்கிறத முன்கூட்டியே நமக்கு உணர்த்திடும். இதை வந்து யோகால வந்து சரக்கலை அப்படின்னு சொல்லுவாங்க, சரயோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. சரம்னா வேற ஒன்றும் இல்லை, மூச்சு. இந்த மூச்சை இப்ப பாருங்க, இடதுபுறமா ஓடுதுன்னு வச்சுக்கோங்களேன். இடதுபுறமா ஓடுது அப்படின்னா உங்க உடம்ப சூடு அதிகமா இருக்கிற அந்த உடம்ப குளிர்ச்சி பண்ணிட்டு இருக்குதுன்னு அர்த்தம். வலதுபுறமா ஓடுதுன்னு வச்சுக்கோங்களேன், குளிர்ச்சி அதிகமா இருக்கு இருக்குது, அதைய சூட்டா கொடுத்து அதைய சமன்படுத்திட்டு இருக்குது. அப்போ இடதுபுறமும் வலதுபுறமும் மாறி மாறி உங்க உடம்பு உங்களை தன்னைத்தானே குணப்படுத்திக்கும். அதிக சூடு இருந்தாலும் அதிக குளிர்ச்சி இருந்தாலும் உடம்புக்கு ஆரோக்கியம் இல்லை. அதே மாதிரி வலது பக்கமா மூச்சு நமக்கு ஓடுது அப்படின்னா நம்மளுடைய வலது மூளை இயங்குதுன்னு அர்த்தம். வலது பக்கமா மூச்சு ஓடுதுன்னா வலது மூளையை தூண்டியாச்சுன்னு அர்த்தம். வலது மூளையை தூண்டியாச்சு அப்படின்னா அவங்களுடைய தாட்ஸ் எல்லாம் எப்படி இருக்குன்னு கேட்டீங்கன்னா கற்பனை வளங்கள் ஜாஸ்தியா இருக்கும். அவங்களுடைய கற்பனை வளம் ரொம்ப ஜாஸ்தியா இருக்கும். கோபம் வரும். நீங்க கோபம் வரும்போதெல்லாம் பாருங்க, அவங்களுடைய மூச்சு வந்து வலது பக்கம் தான் போயிட்டு இருக்கு. ஒருத்தர் சொல்றதை கேட்கவே மாட்டாங்க. அதே தான் இடதுபுறமா மூச்சு ஓடுதுன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுடைய இடது மூளை வேலை செய்யும், நினைவாற்றல் நல்லா இருக்கும், அமைதியா இருப்பாங்க, சொல்றதை கேட்பாங்க. ஆனா எப்பயுமே உங்களுடைய மூச்சை காலையில தொடங்கும் பொழுது, பிரம்ம முகூர்த்த நேரம்னு சொல்லுவாங்க பார்த்தீங்கன்னா, ஆறுக்குள்ள மூணுல இருந்து ஆறுக்குள்ள நீங்க எந்திரிக்கிறீங்க அப்படின்னா, எந்திரிக்கும் பொழுதே நம்மளுடைய மூச்சை நாம ஒவ்வொரு நாளைக்கும் எந்தெந்த பக்கம் ஓடுதுன்னு நாம செக் பண்ணிக்கணும், சரி பண்ணிக்கணும். ஒரு வேளை மாறிடுச்சு அப்படின்னா அதை நம்ம மாத்திக்கணும். வலது பக்கமா ஓடுது, ஆனா காலையில தொடங்கும் போது இடது பக்கமா தான் ஓடணும் அப்படின்னா படுத்துக்கிட்டு எப்படி மூச்சை மாத்துறது, உட்காந்துக்கிட்டு எப்படி மூச்சை மாத்துறது. இப்ப நான் வந்து உட்காந்துட்டு இப்ப மாத்தி இருக்கிறேங்க. இடது கால் எடுத்து வலது தொட மேல போட்டிருக்கிறேன். ஒரு பத்துல இருந்து பதினஞ்சு நிமிஷத்துக்குள்ளார எனக்கு வலது பக்கம் ஓப்பன் ஆயிரும். இடது காலை பயன்படுத்தணும்னா வலது மூச்சு வேலை செய்யும். காலை மாற்றி போட்டால் இந்த பக்கம் வேலை செய்யும். இப்போ இதே இந்த பக்கம் நான் மூச்சு வலது பக்கம் ஓடணும் அப்படின்னா நான் வந்து என்ன பண்ணிக்கணும், படுத்துட்டு மாற்றினா சைடில் படுத்துக்கணும், லெஃப்ட் சைடு. அப்போ இந்த பக்கம் சேஞ்ச் ஆகி. இது படுத்துட்டு மாத்துற மெத்தடு. அல்லது வலது பக்கமாகவே ஒரு கைகளுக்கோ கால்களுக்கோ நீங்கள் பயிற்சி கொடுத்தீங்க அப்படின்னா இடது மூச்சு ஓடும். இப்படி மூச்சை வலது பக்கம் ஓடணும் அப்படின்னா இடதுபுறமா நாம் வந்து பயிற்சிகள் கொடுத்தா வலதுபுறம் மாறிடும், வலதுபுறமா பயிற்சி கொடுத்தா இடதுபுறம் மாறிடும். இப்போ பாருங்க, பெண்களை கல்யாணமான உடனே மருமக வீட்டுக்குள்ள வரும்போது வலது கால் எடுத்து வச்சுவா. வலது கால் அழுத்தினா என்ன ஆகும்? குளிர்ச்சி, உடம்புக்கு குளிர்ச்சி ஏற்படும். அப்புறம் உங்களுடைய இடது மூளை, வலது கால் அழுத்தினா இடது மூச்சு வேலை செய்யும், இடது மூளையை தூண்டிடும். இடது மூளையினுடைய செயல்பாடு என்னங்க? சொல்றதை கேட்பாங்க, அன்பா இருப்பாங்க, ரெக்கார்டிங் நல்லா இருக்கும். அப்ப நம்ம மூச்சை நாம வந்து மாத்தணும் அப்படின்னா சின்ன கணக்கு தாங்க. தூங்கி எந்திரிக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். தூங்கி எந்திரிக்கும் போது என்ன ஆகுதுங்க? மனசு விழிக்குது, அதன் பிறகுதான் உங்களுடைய கண் வந்து திறக்குது, அப்புறம் தான் உடல் வந்து இயங்குது. அப்ப மனசு விழிச்ச உடனே நம்ம என்ன பண்ணணும்னா மூச்சை செக் பண்ணி பார்த்துக்கணும். வலது மூச்சு ஓடிட்டு இருக்குது. இப்போ இதை மாற்றணும் அப்படின்னா உங்களுக்கு உட்காந்துட்டு மாத்துறது சிரமம் இருக்கலாம். அப்ப என்ன பண்ணிக்கலாங்க? படுத்துக்கலாம். இப்போ பாருங்க, இப்போ இந்த பக்கம் ஓடுற மூச்சை இந்த பக்கம் நீங்க மாற்றணும். அப்போ என்ன பண்ணணும்னு கேட்டீங்கன்னா, இந்த ஒரு வாட்டர் பாட்டிலு அல்லது கொஞ்சம் ஒரு டம்ளர், கொஞ்சம் நீளமான டம்ளர், இதை வந்து கை இடுக்கில் அப்படி வச்சு இப்படி அழுத்திக்கிட்டீங்கனாலும் இந்த பக்கம் ஓப்பன் ஆயிடும். இந்த கையில ஒரு வாட்டர் பாட்டிலை பிடிச்சி ஒரு வெறும் பாட்டில வந்து இப்படி வச்சு இப்படி அழுத்திட்டீங்கனாலும் இந்த பக்கம் ஓப்பன் ஆயிடும். அல்லது இந்த கையை இப்படி இயக்கிட்டே இருங்க, சும்மா அப்படி இயக்கிட்டே இருங்க, இந்த கை இயக்க இயக்க இந்த பக்கம் ஓப்பன் ஆயிடும். ஸோ அப்போ மூச்சை மாத்துறது இந்த பக்கம் மாத்தினா ஆப்போசிட் இங்கே இயங்கணும். திங்கள் புதன் வெள்ளி இந்த நாட்கள் ஞாபகம் வச்சுங்க. திங்கள் புதன் வெள்ளி ஒரு நாள் விட்டு ஒரு நாள் வந்தாச்சுங்க.
புதன் வெள்ளி.
இடது லெஃப்ட் சைடு தான் ஓடணுங்க. தொடக்கம் லெஃப்ட் சைடாக தான் இருக்கணும். நீங்க பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எந்திரிச்சிடணுங்க. மூணுலேருந்து ஆறுக்குள்ள எந்திரிக்கிறீங்க அப்படின்னு, அல்லது எந்திரிச்ச உடனே தூக்கத்துலேருந்து எந்திரிச்ச உடனே மனசு விழிக்குது, அதுக்கப்புறம் தான் கண்ணு விழிக்குது, அப்புறம் உடல் இயங்குது. மனசு விழிச்ச உடனே மூச்சு செக் பண்ணிக்கணும். திங்கள் புதன் வெள்ளியா இருந்தா என்னங்க, எந்த பக்கம் தொடங்கணுங்க?
இடது பக்கம்.
இடது பக்கம் தொடங்கணும். இதே இதை மீதி என்ன நாள் இருக்குதுங்க? செவ்வாய் வியாழன் விட்டுருங்க, வியாழன் விட்டுருங்க.
செவ்வாய் வியாழன். ம்
செவ்வாய் சனி ஞாயிறு, செவ்வாய் சனி ஞாயிறு.
சனி ஞாயிறு. ஞாயிறு.
ஓகேவாங்க? இப்போ வலது பக்கம் தான் தொடங்கணும், வலது பக்கம் தான் தொடங்கணும். அப்போ ஆப்போசிட் நீங்க தூக்கத்துல இருந்து மனசு விழிக்குது, விழிச்ச உடனே மூச்சை செக் பண்றீங்க. அந்த நாட்கள்ல அந்த மூச்சு ஓடுதுன்னா உங்க பாட்டுக்கு வேலையை ஆரம்பிச்சிடலாம், அவ்வளவுதான். நீ மூச்சை மாற்ற வேண்டிய அவசியம் கிடையாது. ஒருவேளை மாறி போச்சு அப்படின்னா என்ன பண்ணுவீங்க? ஒரு சைடு திரும்பி படுத்துங்க. பெட்ல படுத்துருப்பீங்க, ஒரு சைடு ஒரு கணிச்சு திரும்பி படுத்து என்ன பண்ணிக்கலாங்க? ஆப்போசிட் மாத்திரலாம். இப்போ எனக்கு திங்கக்கிழமை வந்து இடது புறம் தான் ஓடணும் தொடக்கம். ஆனா வலது பக்கம் ஓடிட்டு இருக்குது அப்படின்னா என்ன பண்ணுவீங்க? வலது புறமா திரும்பி படுத்துக்கணும், இடது புறம் ஓப்பன் ஆயிருங்க.
அதற்கப்புறம் நீங்க அந்த நாட்களை அது கரெக்டாக தன்னை பேலன்ஸ் பண்ணிக்கும். தொடக்கம் இப்படித்தான் இருக்குங்க. அப்ப எந்த நாள் இருக்குதுங்க? இன்னும் வியாழக்கிழமை மட்டும் இருக்கு.
வியாழக்கிழமை.
வளர்பிறை வியாழன், வளர்பிறை வியாழன்ல இடது பக்கம் தான் விடணும். தேய்பிறை வியாழ வியாழன்ல வலது பக்கம் தான் தொடங்கணும். திங்கள் புதன் வெள்ளி வளர்பிறை வியாழன், திங்கள் புதன் வெள்ளிங்க வளர்பிறை வியாழன் இடதுபுறம் தொடங்கும். செவ்வாய் சனி ஞாயிறு தேய்பிறை வியாழன் வலது பக்கம் தான் தொடங்குனீங்க. நீங்க தொடங்கி இதை மாத்திட்டீங்கன்னா கிளியருங்க. அப்போ உங்களோட உடல் வந்து ஆரோக்கியமா இருக்குங்க. இது வந்து சரயோகத்துல ஒரு முக்கியமான ஒரு ஃபார்முலாங்க. நம்மளுடைய நல்லது கெட்டதுக்கு எல்லாத்துக்குமே நம்ம மூச்சை மாத்திக்கலாம். இது ஒரு சரயோகத்துல ஒரு முக்கியமான ஃபார்முலா. பட் இருந்தாலும் உடல் ஆரோக்கியத்திற்கு ஒரு அடிப்படையான ஃபார்முலா இப்ப நான் சொல்லி கொடுத்ததுங்க. தூக்கத்திலிருந்து நம்ம தொடங்கும் போது நம்முடைய சரம் எப்படி இருக்கும், அது ஒரு பழமொழி சொல்லுவாங்க, சரம் தெரிஞ்சவங்கிட்ட சரசம் பண்ணாதேன்னு சொல்லுவாங்க. அதாவது வம்பு வச்சுக்காத அப்படிம்பாங்க. டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, அவங்களை தொந்தரவு பண்ணா நமக்கு சிரமம் அப்படிங்கிறத பழமொழியில சொல்லுவாங்க. ஸோ அப்போ இன்னைக்கு நம்ம தெரிஞ்சுக்கிட்டதுங்க சரயோகத்துல ஒரு முக்கியமான ஃபார்முலாங்க.